ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.3 மேற்சிந்தனை கணக்குகளில் 10வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 10வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? வெளிவட்டத்தின் ஆரம் 5.3 சென்டிமீட்டர் மற்றும் என்றும் வட்ட வளையத்தின் அகலம் 1.8 சென்டிமீட்டர் என்றும் உள்ளவாறு பொதுமைய வட்டங்கள். அப்போ வெளிவட்டம்னா இது R2 குத்துக்கிறாங்க. உள்வட்டம் கண்டுபிடிங்கன்னா இதுலேருந்து இந்த அகலம் நீங்கள் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு உள்வட்டம் கிடச்சிடும். அப்போ இது வெளிவட்டம் R2 தான் குத்துக்கிறாங்க. அப்போ குத்துக்கிறத ஃபஸ்ட்டு எழுதுங்க. அப்போது வெளிவட்டத்தின் ஆரம் R2 is equal to 5.3 centimetre. அதுக்கப்புறம் வட்ட வளையத்தின் அகலம் 1.8 சென்டிமீட்டர். அப்போ இதுலேருந்து இதை கழிச்சிங்கன்னா உங்களுக்கு உள்வட்டம் கிடச்சிடும். அப்போ தேர்ஃபோர் உள்வட்டத்தின் ஆரம் R1 is equal to 5.3 கழித்தல் 1.8. 5.3லேருந்து 1.8 கழிச்சிங்கன்னா 3.5ன்னு வரும். அப்போ 3.5 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா R1 R2. R1 பார்த்திங்கன்னா 3.5 சென்டிமீட்டர் மற்றும் R2 is equal to 5.3 centimetre. புரிஞ்சுதுங்களா? இது வச்சு நம்ம உதவி படம் போடலாம் ஃபஸ்ட்டு. அப்போ பாருங்கள், உதவி படம் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது ஓ, இது ஏ, இது பி. உள்வட்டம் R1 தானே, இது 3.5 சென்டிமீட்டர், இது 5.3 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் உதவி படம். இது வச்சு நம்ம உண்மை படம் போடலாம். உண்மை படம். அப்போது இங்கே ஒரு புள்ளி நம்ம குறிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த புள்ளி இங்கே குறிச்சிக்கிறேன். இது வச்சு அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம வெளிவட்டம் ஃபஸ்ட்டு போடலாம். 5.3 சென்டிமீட்டர்னால் ஸ்கேலும் காம்பஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கின்னு 5.3 சென்டிமீட்டர் அளவு நீங்கள் காம்பஸில் எடுக்கணும். பூஜ்ஜியத்துலேருந்து பாருங்கள், 5.3. இது அது பெரிய கோடாக இருக்குதுங்களா சென்டரில், அது 5.5, அதுக்கு முன்னாடி 5.4, அதுக்கு முன்னாடி 5.3. அப்போது இது 0 புள்ளி 5.3 கரெக்டாக இருக்குதுங்களா? அப்போது இந்த புள்ளியில் வச்சு நீங்கள் கை எடுக்காமல் ஒரு வட்டம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஆன்சராக வரும். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி வட்டம் போட்டிங்களா? அடுத்தது 3.5 சென்டிமீட்டர் இருக்குன்னா அதே மாதிரி இங்கே 3.5 சென்டிமீட்டர் நீங்கள் அளவு எடுக்கணும். பாருங்கள், கரெக்டாக 3.5 சென்டிமீட்டர் அளவு எடுத்துட்டேன்னா இதுக்கு ஒரு வட்டம் போடணும். அப்போ பாருங்கள், போட்டிங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு நேராக கோடு போட்டுருங்க. கோடு போட்ட பிறகு இன்னொரு கோடு வந்து இந்த மாதிரி உள்வட்டத்துக்கு நீங்கள் கோடு போடணும். இந்த மாதிரி கோடு போட்டிங்களா? அதுக்கப்புறம் இது ஓ, இது ஏ, இது பி, இது பார்த்திங்கன்னா 5.3 சென்டிமீட்டர், இது பார்த்திங்கன்னா 3.5 சென்டிமீட்டர், இது C1, இது C2. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இதுக்கு படம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வரைமுறை எழுதலாம். அப்போ இங்கே இடம் இருக்கிறதுனால இங்கே எழுதுகிறேன் பாருங்கள். வரைமுறை ஃபஸ்ட்டு வந்து படி 1, உதவி படம் வரைந்து கொடுக்கப்பட்ட அளவுகளை குறித்தேன். அதுக்கப்புறம் படி 2, தளத்தில் ஏதேனும் ஒரு புள்ளியை குறித்து வட்டத்தின் மையம் ஓ என பெயரிட்டேன். அதுக்கப்புறம் படி 3, ஓவை மையமாக கொண்டு 3.5 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம் வரைந்தேன். அடுத்தது படி 4, மறுபடியும் ஓவை மையமாக கொண்டு 5.3 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம் வரைந்தேன்.
அதுக்கப்புறம் இன்னும் 2 பாயிண்ட் இருக்குது. அங்கே பத்தாவதுனால நான் இங்கே எழுதுகிறேன். அப்போது இவ்வாறு C1 மற்றும் C2 என்ற இரு பொது மைய வட்டங்கள் வரைந்தேன். அதுக்கப்புறம் கடைசியாக வட்ட வளையத்தின் அகலம் is equal to OB கழித்தல் OA. OB எவ்வளோ? 5.3, OB எவ்வளோ? 3.5. அப்போ கழிச்சிங்கன்னா 1.8 சென்டிமீட்டர் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதுக்கு வரைமுறை முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் 10வதுக்கும் ஆன்சர்.